கொள்ளு பிடி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் சின்ன கப்பில் அரை கப்பு அரிசி மாவு எடுத்துருக்கேன். ஒரு கடாயில் மாவை வறுத்துக்கலாம்.
அரை கப்பு கொள்ளு, அரை கப்பு உளுந்தம்பருப்பு, கருப்பு உளுந்து உடச்சி உளுந்து, அதில் 3 ஏலக்காய் சேர்த்துக்குங்க. இது ரெண்டையும் சேர்த்து ட்ரையாக வறுத்துக்குங்க.
கொள்ளும் உளுந்தும் நம்ம வறுத்துட்டோம். அதிலே சேர்த்து ஏலக்காயும் சேர்த்து வறுத்துருக்கோம். இப்போ நம்ம ட்ரையாக அரைச்சிடலாம். அரைச்சி சலிச்சிடலாம். அரைச்சிட்டா இப்போ நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். உளுந்த மாவில் ஒரு பிஞ்சு உப்பு, தேங்காய் துருவல், அரிசி மாவு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ தேவையான அளவு வெல்லம் சேர்த்துக்குங்க. நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நெய் ஒரு ஸ்பூன். இந்த மாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம பிடி கொழுக்கட்டையை பிடிச்சி தட்டில் வச்சிடலாம். இந்த அளவுக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பிடி கொழுக்கட்டை செஞ்சு தட்டில் வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணியை சூடு ஏற்றி நம்ம பிடிச்சி வச்ச பிடி கொழுக்கட்டையை வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். சூப்பராக வந்துடுச்சு.